Varunkumar I P S ஒரு செய்தி சொல்றாரு, நாற்பதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பாலியல் வழக்குகள்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பாலியல் குற்றவாளிகளுக்கான அடைக்கலமே நாம் தமிழர் கட்சி தான்.
அவர் எது வேணாலும் சொல்லலாம். அவதூறு பரப்பணும் அப்படின்ட்டு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவதூறுக்கு எல்லை இல்லை. இல்ல நீ வந்து அரசு அதிகாரியா நடந்துக்கிட்டீனாக்கா இந்த சிக்கல்கள்லாம் இல்லவே இல்லை. நீ ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராகவும் செயல்படுற. நீ அவர் நடித்த படத்தை, மாமன்னன் படத்தை முதல் காட்சி போய் பார்த்துட்டு வந்து அதுக்கு கருத்து சொல்லிட்டு இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரியுடைய ஐபிஎஸ் அதிகாரியுடைய வேலையா இது? தமிழ்நாடு வாழணும், தமிழ்நாடு செழிக்கணும் அப்படின்னு சொல்றதை நீ ஒரு தீவிரவாத இயக்கம்னு சொன்னீங்கன்னா அப்ப நீ யாரு? நீ ஒரு தமிழன் இல்லையா அப்படின்ற கேள்விதான் அது.
யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு நீங்க அது அமைச்சரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், இந்த மாதிரிலாம் நீங்க சொல்றீங்கல்ல, அது எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்கறேன்.
யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல இருக்கார், அவருக்கு மேல உள்ளவங்க தான் இதை பயன்படுத்தி இருக்க முடியும். அவருக்கு மேல உள்ளவங்க யாரா இருக்கலாம்? சட்டமன்ற உறுப்பினரா இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கலாம், அமைச்சர்.
எதிர்கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியில் நிற்கிறதுங்கிறது சாத்தியம் இருக்கா?
சாத்தியம் இருக்கான்றது நாம் தமிழர் கட்சி சேருமா சேராதான்றது தான் நான் சொல்ல முடியும். மற்றவர்கள் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, ஒரு அணியில திரளுவாங்களா அப்படின்றது அந்தந்த கட்சிகள் தான் முடிவு பண்ணணும். இப்போ நாம் தமிழர் கட்சி சேருமா அப்படின்றத நான் வந்து நான் அறிவிக்க முடியாது. நான் இப்போ அண்ணங்கிட்ட பேசிட்டு இல்லை தலைமை குழுவில் பேசிட்டு துன்புறுத்தும் போது அந்த பெண்ணு சொல்லிக்கா, நேற்றுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு நடந்தது அப்படின்னு. அப்ப அந்த பெண் யாரு? அந்த பெண் வந்து வெளியில சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அவங்க குடும்ப மானம் போயிடும், பெற்றோருக்கு தெரியக்கூடாது, ஏதோ ஒன்று சமரசமாயிட்டு போயிட்டாலோ என்னவோ. இப்போ இது மாதிரி எத்தனை நடந்திருக்கும். இது வரைக்கும் இருந்த கட்சியினுடைய செயல்பாடுகள்ல இது வரைக்கும் எப்படி நாங்கள் பயணிச்சோமோ அதுல இருந்து மாற்றாக ஒரு திட்டத்தை அண்ணன் வகுத்து கொடுத்துருக்காரு. இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற அளவுக்கான ஒரு செல்வாக்கை பெறுவோன்றதுல மாற்று கருத்துல.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் தமிழர் கட்சியினுடைய தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் திரு anbu thennarasu அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். தமிழ்நாடு அரசியல்ல அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவிக்கு நேர்ந்த அந்த துயர சம்பவம் ஒரு பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு. தொடர்ச்சியாக ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் போராட்டங்களை முன்னெடுத்துட்டு வர்றீங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அந்த மாணவிக்கு நடந்த அந்த சம்பவம் குறித்து மட்டும் போராட்டம் நடத்தக்கூடாது, இப்படி காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு கூட கார்ல இருந்து இறங்குறதுக்கு முன்பாகவே சீமான் அவர்களை கைது செஞ்ச காட்சியெல்லாம் பார்க்க முடியுது. எதனால தமிழக அரசு இதுக்கு ஒடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து அடிப்படையில் அந்த குற்றவாளி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர். திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்பில் இருந்தவர். அவர் அந்த மாணவியோடு அவர் பேசும்போது க கைபேசியில் பேசும்போது சாருக்கிட்ட பேசுகிறோம். அந்த சார் யாருன்னு தெரியல. அந்த சார் வந்து ஆளுங்கட்சியினுடைய முக்கிய பிரமுகரோ ஒரு அமைச்சராவோ ஒரு யாராவோ இருக்கலாம், யாருன்றது தெரியல. அப்போ யாரையோ பாதுகாக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்கு.
இல்ல, மீண்டும் மீண்டும் அந்த தப்பு பண்ணவர் திமுக காரரு திமுக காரருன்னு சொல்றதுக்கு என்ன தேவை இருக்குன்னு கேக்குறாங்கல்ல.
இல்லை இல்லை அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து உறுப்பினர், ஒரு இளைஞர் பாசறையில் வந்து திராவிட முன்னேற்ற கழக இளைஞர் பாசறையில் ஒரு பொறுப்பில் இருந்திருக்காரு, சைதா சைதாப்பேட்டையில் ஒரு பொறுப்பில் இருந்திருக்காரு.
ம்.
சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த எழுபத்தைந்தாம் ஆண்டுக்கான அந்த மாநாடு வந்து காஞ்சிபுரத்தில் நடக்கும்போது அதில் முக்கிய பொறுப்பு வகித்து அந்த வேலைகள்லாம் முன்னிருந்து செய்கிற அந்த வீடியோலாம் வந்திருக்கு.
ம்.
அது நீங்கள் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற மாதிரி ரொம்பலாம் மறைக்க முடியாது.
ஆனா அவங்க சொல்றாங்கல்ல.
அவர் வந்து அமைச்சர்களோட அமைச்சர்களோட இருக்கிற புகைப்படம், துணை முதல்வரோட இருக்கிற புகைப்படம், சட்டமன்ற உறுப்பினர்களோட இருக்கிற புகைப்படம், திராவிட முன்னேற்ற கழக நிகழ்வுகளில் கலந்துக்கிற புகைப்படம், திராவிட கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்டிருக்கின்ற அந்த சுவரொட்டி துண்டறிக்கைகளில் அவருடைய பெயர் எல்லாமே இருக்குது. இது ரொம்ப இவங்க வந்து இல்லை இல்லைன்னுலாம் சொல்கிறதுக்கெல்லாம் முடியாது. முதல்ல அவங்க வந்து அவரை கைது பண்ண உடனேயே இவர் தான் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தார் என்றதுக்கான அடையாளங்களை மறைக்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிறாங்க. அதையும் மீறி இன்னைக்கு வந்து இணையதளங்களில் வந்து அது வெளியில் வந்துடுது. இன்னைக்கு வந்து எதை ஒன்றையும் மறைக்க முடியாதுன்ற, ஏன்னா ஊடகத்தினுடைய தன்மை மாறி போச்சு. இன்னைக்கு கைபேசி ஊடகத்தில் வந்து நீங்கள் யாருக்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட வந்து அது வெளியில் வந்துடும். அது மாதிரி நிறைய வந்துடுச்சு.
ம்.
அப்போ யாரையோ காப்பாற்ற வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து இந்த அரசுக்கு இருக்கிறதுனால இதில் வந்து கூடுதலான ஒடுக்குமுறையை வந்து அரசு கடைபிடிக்குது.
ம்.
அதுதான் தெரியுது இதுலேருந்து.
ஆனா இது இந்த செய்தியெல்லாம் தெரிஞ்ச பிறகு தானே காவல்துறை கைது செய்யறாங்க. அது அவங்களும் கேக்குறாங்கல்ல, நாங்க தெரிஞ்சுதான் கைது பண்ணியிருக்கோம்.
இல்லை, கைது பண்ணுறது ஒன்றும் இல்லை. ஒப்புக்கு கைது பண்ணி நாங்கள் வந்து சும்மானா ஒரு அவர் காலில் வந்து ஒரு கட்டு துணியை சுற்றி விட்டு நாங்கள் காலை உடைச்சிட்டோம் கையை உடைச்சிட்டோம் அப்படின்றதெல்லாம் முழுமையான விசாரணை வரணுன்றதால் நம்முடைய நோக்கம்.
ம். ம்ஹும். ம்.
எல்லாருடைய எல்லா அரசியல் கட்சியும் இன்னைக்கு போராடுகின்ற எல்லாருடைய நோக்கமும் இது உண்மையான இது வரணும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு வாகனம் உள்ளே போகுதுனாக்கா அண்ணா யூனிவர்சிட்டி என்ற அந்த இது ஒட்டின அந்த ஸ்டிக்கர் ஒட்டின வாகனங்கள் மட்டும்தான் உள்ளே போக முடியும் அப்படின்னு இருக்கு. இந்த பெண்ணு மட்டும்தான் பாதிக்கப்பட்டாலான்ற கேள்வி வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் அந்த கேள்வி இருக்கு.
ம்ஹும்.
நமக்கு வந்து ஆதாரப்பூர்வம் இல்லாத தகவல்கள் உள்ளே இருந்து அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேருந்து நமக்கு கிடைக்கிற தகவல்கள் வந்து ஏறக்குறைய பதினைந்து இருபதுக்கு மேற்பட்ட பெண்கள் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்ஹும்.
எல்லோருமே தங்களுடைய இது வந்து அச்சப்பட்டுக்கிட்டு தங்களுடைய சுய கௌரவத்துக்கு அச்சப்பட்டுக்கிட்டு யாரும் வெளியில சொல்லலை, எல்லாருமே மிரட்டப்பட்டிருக்காங்க.
ம்.
அப்படின்னும் போது இது உண்மை வெளிவரணும் அப்படின்றதுல எல்லா கட்சிகளுக்கும் இன்னைக்கு இன்னைக்கு போராட்டம் நடத்துகின்ற எல்லா கட்சிகளுக்கும் உண்மையான அக்கறையின் பாலில் தான் இது போன்ற ஒரு செயல் இனி எந்த கல்லூரியிலையும் நடக்கக்கூடாது, எந்த ஒரு பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ற அந்த அக்கறையில தான் எல்லாருமே போராடுறாங்க.
ம். ம்ஹும்.
இது ஒட்டுமொத்தமாக இந்த காவல்துறை யார் குற்றவாளியாக இருந்தாலும் நாங்கள் நேர்மையாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இவர்கள் நடவடிக்கை. ஏ இவர்கள் கேட்குற கேள்வியெல்லாம், அந்த ஆளுங்கட்சிக்காரங்க கேட்குற கேள்வியெல்லாம் ரொம்ப அபாந்தமாக. அவர் அவர்கள் வீட்டிலும் பெண்கள் இருக்கா, அவர்களுக்கும் மகள் இருக்கா, அவர்களுக்கும் பேத்திகள் இருக்கா அப்படின்ற அந்த சிந்தனை இல்லாமல் ஏன் இந்த பெண் வந்து இரவுல அந்த நேரத்தில் ஏன் அங்கே, அது கல்லூரி வளாகம், கல்லூரி வளாகத்துக்குள்ள அவங்க எங்கே வேணாலும் போகலாம் வரலாம். அது வந்து கேட்கக்கூடிய ஏன் இங்கே போகிறீங்க இங்கே வரீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த உரிமை வந்து அந்த அவங்களுக்குள்ள அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு தான் இருக்குது. இவங்க கேட்கணும்னு அவசியம் இல்லை. இவங்க ஏன் அங்கே போனாங்க இங்கே போனாங்க அது கேள்வியெல்லாம் கேட்கணும். எதையும் ஒன்றும் நியாயப்படுத்தக்கூடாது. அப்போ உண்மையான குற்றவாளியை, உண்மையான குற்றவாளிகளை, குற்றவாளியை இல்லை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய நோக்கம். அதனால தான் ஆனால் காவல்துறை அப்பட்டமாக குற்றவாளியை காப்பாற்றுவதற்கான எல்லா வேலையும் செய்து அந்த அந்த பெண்ணையே மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இதுலேருந்து இந்த இந்த வழக்கிலிருந்து வெளியில போக போக வைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டிருக்கு. பதிய பதிஞ்சதே ரொம்ப தவறான பதிவு. அது அது அதில் வந்து உள்ள அவர்களுடைய பெயர், முகவரி, அப்பா பேர், தெருவு, வீடு, விலாசம் எல்லாத்தையும் வெளியிட்டது. அதை விட பெருங்கொடுமை. இந்த அரசு எவ்வளவு பெண், நாங்கள் பெண்களை பாதுகாக்கிறோம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு வாயில பேசிக்கிட்டு ஒரு பெண்ணுக்கு இவ்வளோ கொடுமைகளை இந்த அரசு செய்திருக்குது என்பது அப்பட்டமாக தெரியுது.
ஆனா நீதிமன்றம் தாமாவே முன் வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. எஃப்ஐஆர் லீக் பண்ணது தப்பு அப்படின்னு த அதுக்கு அபராதம்லாம் விதிக்கிறாங்க. நேற்று பாமக நடத்தின போராட்டத்துக்கும் நீதிமன்றம் அதை தான் கேட்குறாங்க. நாங்க இதுல சரியா போய்கிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு இந்த பிரச்சனையை அரசியலாக்குறீங்கன்னு நீதிமன்றமே கேட்குறாங்க.
இல்லை, நீதிமன்றம் எப்போ நீதிமன்றம் நீதிமன்றமாக இருந்தால் நமக்கு வந்து இந்த சிக்கல்லாம் இல்லை. நீதிமன்றம் எப்போதும் நீதிமன்றமாக இருந்தால் நீதி இன்னைக்கு விலை பேசப்படக்கூடிய இடத்துல இருக்கு. நாங்கள் சொல்லலை, அந்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சருடைய அப்பா, முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொன்னார், நீதித்துறை எழுபத்தைந்து விழுக்காடு அழுகி போயிருக்குன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கு, பதிவுகள் இருக்கு. நீதித்துறை எழுபத்தைந்து விழுக்காடு அழுகி போயிருக்குன்னு சொன்னார். இப்போ எதை நம்ப சொல்றீங்க? எதை நம்புறது? அவன் அந்த அவன் அந்த குற்றவாளிக்கு போட்டிருக்க கட்டு, முதல்ல அந்த கையில போட்டிருக்க கட்டு ஏதோ இது வரைக்கும் இருக்கு, திரும்ப பார்த்தோம்னா இங்கே மட்டும் இருக்கு. என்ன அவர் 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 கால் வந்து ஒரு மாவு கட்டுக்கான அந்த அந்த எண்ணமே இல்லை, ஒரு கட்டு கட்டுவதற்கான துணியை சுற்றி வச்ச மாதிரி இருக்கு. நாங்கள் காலை உடைச்சிட்டோம், எல்லாரும் நீங்கள் இனிமேல்ட்டு இதுலேருந்து நீங்கள் வந்து இதுக்காக போராடாதீங்கன்னா எப்படி அது? நாங்கள் எல்லா குற்றவாளிகளும் வெளியில் வரணுன்றோம். எல்லா குற்றவாளி இதில் யார் யார் பலன் அனுபவிச்சாங்க, யார் அந்த சாரு என்பதெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்றது. இது போன்ற நிகழ்வுகள் இனி எந்த கல்லூரியிலும் எந்த ஒரு பெண்ணுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நடக்கக்கூடாது அப்படின்றது தான். உங்களுக்கு
இப்ப யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு நீங்க அது அமைச்சரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், இந்த மாதிரிலாம் நீங்க சொல்றீங்கல்ல, அது எந்த அடிப்படையில சொல்றீங்கன்னு கேட்கறேன்.
யாரா வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல இருக்கார். அவருக்கு மேலே உள்ளவங்க தான் இதை மேலே உள்ளவங்க தான் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்க முடியும். அப்போ இருக்கிறவங்க இவருக்கு மேலே உள்ளவங்க யாரா இருக்கலாம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கலாம், அமைச்சர் பெருமக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். இருக்கலாம்ன்றதான் சொல்றோம். நீங்க உண்மையை சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இவங்க தான் சொல்லிட்டு போயிடலாமே.
அப்போ உண்மையை நீங்கள் மறைக்கணும்னு நினைக்கும் போது தான் இது யாரோ வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம். அதே போல சீமான் அவர்கள் க கைது செய்யப்பட்ட பிறகு அவர் பேசும்போது, ஜனநாயக அடக்குமுறையை திமுக அரசு கட்டவிழ்த்து விட்டுருக்கு, யாருக்குமே அனுமதி கொடுக்கறதில்ல, இப்படி பல்வேறு குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது வைக்கிறாங்க. எதனால?
இல்லை இல்லை, இது வந்து இந்த இந்த ஒடுக்குமுறைகளெல்லாம் அனுபவிச்சு வந்தது தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவசர கால நிலை காலத்திலலாம் அவங்க அப்பா அவங்க அப்பா வந்து அது திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவராக இருக்கும்போது அவசர நிலை காலத்தில் பல ஒடுக்குமுறைகளை சந்திச்சுட்டு தான் அவங்கெல்லாம் வந்தாங்க. வ வந்தவங்க அவங்க என்ன பண்ணணும், அடுத்தது நமக்கு பிறகு வருவங்களுக்கு இந்த ஒடுக்குமுறைகளை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற சிந்தனை அவங்களுக்கு வரணும். நாம் வந்து ஜனநாயகபூர்வமாக அனுமதி கேட்குறோம், காவல்துறையில் அனுமதி, நாங்கள் ஒரு போராட்டம் நடத்த போகிறோம், இந்த கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு கேட்குறோம். அனுமதி கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் மூணு மணி நேரத்தில் அந்த நிகழ்வு முடிஞ்சு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. எதுக்கு இவ்வளோ காவல்துறையை இறக்கி ஒன்பது மணிலேருந்து வர வந்து இறங்க இறங்க அங்கே எங்கள் நாம் தமிழர் கட்சியினோட கூட்டம் அங்கே கூடிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக முதல் முதல் கைது செய்யப்பட்டவன் நான் தான். அந்த போராட்டத்தில் முதல்ல கைது வந்த உடனே இறங்கின உடனே என்ன தான் கைது பண்ணாங்க.
ஆமா.
இப்போ எல்லோரையும் கைது செஞ்சுட்டு ஊடகங்களை சந்திக்கிறதுக்கான ஜனநாயக உரிமை இருக்கா இல்லையா? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஊடகங்களை சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை சொல்றதுக்கு, தங்களுடைய செயல்பாடுகளை சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? அந்த உரிமை கூட மறுத்து அவர் கார்ல இருந்தே இறங்க விடாம அப்படியே கொண்டு போய் அவரை காவல்துறை வாகனத்தில் ஏற்றி கொண்டு அடைக்கணுன்ற அவசியம் என்ன இவங்களுக்கு? அப்போ நீங்க எதுவும் எதுவும் உண்மைகள் வெளியில வந்துடக்கூடாது அப்படின்றதுல நீங்க உரி குறியா இருக்கிறீங்கன்றது தானே வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இப்போ வருண்குமார் ஐபிஎஸ் ஒரு செய்தி சொல்றாரு, நாற்பதுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பாலியல் வழக்குகள்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, பாலியல் குற்றவாளிகளுக்கான அடைக்கலமே நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமா பொதுவெளியில முன்வைக்கிறாரு.
இல்லை இல்லை, அவர் சொல்றது அவர் எது வேணாலும் சொல்லலாம். அவதூறுகள் அவதூறு பரப்பணும் அப்படின்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவதூறுக்கு எல்லை இல்லை இல்லை, இந்த எல்லைக்குள்ளே நின்று தான் அவதூறு பரப்பணும் இல்லை. அவர் எதை வேணாலும் சொல்லலாம், நிரூபிக்கணும்ல யார் அப்படின்ட்டு. ஒரே ஒரு பாலியல் குற்றச்சாட்டு என்னது, அந்த கிருஷ்ணகிரியில் நடந்தது. அந்த பையனும் இறந்து போயிட்டான். அந்த சிவராமன்ற ஒரு பையன் நடந்து போயிட்டான். அவனை கட்சியிலேருந்து நீக்கி வச்சிருந்தோம். அவன் கட்சியில் இருக்கும்போது அந்த செயலை செய்யலை. கட்சியிலேருந்து நீக்கின பிறகு கட்சியில் இருந்தான், கட்சியிலேருந்து நீக்கி வச்சிருந்தோம். அவன் அந்த செயலை செஞ்சுட்டான். அதுலேயும் அவன் வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிட்டான். அது தற்கொலையா கொலையா அது வேற, நமக்கு அது தெரியாது, உண்மையெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இறந்துட்டான், அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாலியல் வழக்குகள் அப்படி இப்படின்னு எப்படி நீங்கள் போய் சொல்கிற? அப்போ உண்மையாக இவர் இந்த இந்த சொன்னதுக்கு இவருக்கு உரிய விலை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வரும்.
அதே போல என்னை வந்து பிற மொழியாளர், என்னுடைய தாய்மொழி என்னெல்லாம் சீமான் கேட்கிறாரு, நான் இந்த மாவட்டம், இந்த ஊரு, இந்த கோயிலை கும்பிடுறேன் அப்படின்னு பகிரங்கமா போட்டு உடைச்சிட்டாரு.
இல்லை இல்லை, அவர் வந்து அவரை பிறமொழியாளர்லாம் சொல்லலை. நீ பிறமொழியாளர்னு தமிழ் சவானிஸ்ட் அப்படின்ட்டு எங்களை வந்து தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லும்போது நீ யாருன்னு கேட்குறாரு அண்ணா.
ம்.
நீயும் ஒரு தமிழன் தானே. தமிழ் வாழணும், தமிழ் வளரணும், தமிழர்கள் வாழணும், தமிழ் பண்பாடு வாழணும், தமிழ் கலை வாழணும், தமிழ்நாடு வாழணும், தமிழ்நாடு செழிக்கணும் அப்படின்னு சொல்றதை நீ ஒரு தீவிரவாத இயக்கம்னு சொன்னீங்கன்னா அப்போ நீ யாரு நீ ஒரு தமிழன் இல்லையா அப்படின்ற கேள்வி தான் அது. அது மஞ்சள் புகழ்ச்சி மாதிரி நீ யாருன்றதுதான். நீ வந்து நீ வந்து மாற்று மொழியாளன்னா அண்ணன் ஒருபோதும் சொல்லலை, நிரூபிக்க சொல்லுங்க அவரை. நீ யார்? நீ தமிழன் இல்லையா? அப்போ நீ யாருன்னு அண்ணன் கேட்குறாரு, அவ்வளோதானே. அப்போ அவனும் தமிழன் தானே.
இல்ல
அப்போ நீ வந்து எதுக்கு அங்கே அங்கே ஐபிஎஸ் மாநாடு நடக்கும்போது அங்கே போய் இதை உனக்கு என்ன வேலை? உனக்கு ஒரு அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தேர்தல் ஆணையத்தால் மூன்றாவது பெரிய கட்சி என்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இன்னைக்கு நூ எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தேர்தல் ஆணையத்தால் பண்ணது. நாங்கள் நாலு பொது தேர்தல்களையும் பண்ண ஏற்கனவே எட்டுக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல்களையும் சந்திச்சிருக்கோம். நாங்கள் ஜனநாயக முறைப்படி மக்களை இப்போ சந்தித்து வாக்கு கேட்டு வாக்கு வாக்கு மூலமாக நாங்கள் எட்டு விழுக்காடை வாங்கி நாங்கள் நிரூபிச்சிருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு கட்சியை தீவிரவாத இயக்கம், தடை செய்யப்பட வேண்டிய இயக்கம்னு சொல்றதுக்கு நீ யார்? நீ
இல்ல இணையதளங்கள்ல ரொம்ப அவதூறா எழுதுறாங்க. என்னுடைய மனைவி, குழந்தைகள் பத்திலாம் அவதூறா எழுதுறாங்க.
இல்லை, நான் உனக்கு பேக் ஐடிகள் உருவாக்க முடியுமா முடியாதா? இப்போ நீங்கள் ஒரு இணையதளத்தில் நீங்கள் இருக்கீங்க.
இல்ல அது சீமான் சொல்லி தான் கனடாவில இருந்தும், லண்டன்ல இருந்தும் உருவாக்குறாங்க.
இல்லை இல்லை, சீமான் சொல்லி தான் நீ நிரூபிக்கணும்ல. நிம்மான் அதாவது அவதூறுகளுக்கு எல்லை இல்லைன்னு சொல்லிடலாம். நீ மான் உன் இஷ்டத்துக்கு சீமான் சொல்லி தான் சொல்கிறாங்க, சீமான் சொல்லி தான். நீ எதுக்கு வந்து கருத்து கேட்பதுக்காக ஒரு இதை ஓப்பன் பண்ணி வச்சிங்க? உங்களுடைய கருத்துக்களை பதிவிடம்னு போட்டு வச்சுங்க. கருத்துக்களை பதிவு யாரோ பதிவிடுறாங்க. இதை திமுக காரங்களே எங்கள் மீது வீண் பழி விழணும் அப்படின்றதுக்கு திமுக காரங்களே பேக் ஐடி வச்சு எங்களை வந்து தாக்கியிருக்க கூடாதா? உங்களை தாக்கியிருக்க கூடாதா? அந்த பழி எங்க மேலே விழக்கூடாதா? எது வேணாலும் நடக்கலாம்ல. நீ வந்து அரசு அதிகாரியாக நடந்துக்கிட்டேனாக்கா இந்த சிக்கல்கள்லாம் இல்லவே இல்லை. நீ வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய ரசிகர் மன்ற தலைவராகவும் செயல்படுற. நீ அவர் நடித்த படத்தை, மாமன்னன் படத்தை முதல் காட்சி போய் பார்த்துட்டு வந்து அதுக்கு கருத்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு அதிகாரியுடைய, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியுடைய ஐபிஎஸ் அதிகாரியுடைய வேலையா இது? நீ உன்னுடைய வேலையை நீ சரியா செஞ்சீனாக்கா இந்த சிக்கல்களை எல்லா ஐபிஎஸ் அதிகாரியும் நாங்கள் அதை மாதிரி செய்கிறோமா? தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கிறாங்க? யாரோடவாது எங்களுக்கு முரண்பாடு இருக்கா?
சீமான் மன்னிப்பு கேட்க தூது விட்டாரு.
இல்லை, தூது விட்டது யாரை தூது விட்டார் சொல்லணும்ல. ஒரு தொழிலதிபரை தூது விட்டாருன்ற, எந்த வாகனத்தில் வந்தார், எந்த தொழிலதிபர்? இன்னைக்கு வந்து அவர் உள்ளே வந்து இறங்கி திரும்பி வெளியே போகிற வரைக்கும் சிசிடிவி கேமராவில் பதிவு பண்ணது. உங்கள் அலுவலகத்துக்கு அவர் வந்திருந்தாருன்னா உங்கள் காவல்துறை அலுவலகத்துக்குள்ளே யார் வேணாலும் உள்ளே போயிட்டு வெளியில் வந்துட முடியாது. நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, உங்கள் வீட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா கூட உங்கள் வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா பொருத்தி இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து பல குற்றக்கேடர்களை நீங்கள் கையாளுறதுனால உங்களுக்கு எந்த வகையில் ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே நாங்கள் சிசிடிவி கேமரா அங்கே பொருத்தப்பட்டிருக்கோம். ஏதாவது உனக்கு அடையாளம் காட்டணும்ல, சொல்லணும்ல. போகிற போக்கில் நீங்கள் மனசியமாக என்ன மன்னிப்பு கேட்க, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நாங்கள் என்ன குற்றம் செஞ்சோம்? அண்ணன் என்ன தவறு செஞ்சார்? எல்லாம் சொல்லுமா சொல்ல வேண்டியதுதான்.
நிறைவு கேள்வியாக, நேற்றைக்கு சௌமியா அன்புமணி அவங்க பேசும்போது, இன்னும் பல்வேறு மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதை வந்து அரசாங்கம் மூடி மறைக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அண்ணாமலை வந்து வெளிப்படையாக ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. நாம் தமிழர், அதிமுக, பாஜக, பாமக எல்லா எதிர்கட்சிகளும் இந்த விவகாரத்துக்கு ஓர் அணியில நிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை ஒரு அறிவிப்பு கொடுக்கிறார். அது எந்த விதத்துல சாத்தியம் நினைக்கிறீங்க?
இல்லை, ஒரு ஒரு அது அவர் வந்து அரசியலில் வந்து எல்லாரும் ஒரு ஒரு தவறு நடந்திருக்கு, மிகப்பெரிய தவறு நடந்திருக்கு. ஏறக்குறைய பொள்ளாச்சியில் நடந்த மாதிரி தவறு தான் இதுவும். பொள்ளாச்சியில் அந்த தவறு நடக்கும்போது இதே முதலமைச்சர் சொன்னார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொள்ளாச்சி குற்றவாளிகளை நாங்கள் கடுமையாக தண்டிப்போம் அப்படின்னாங்க. அந்த வழக்குகள்லாம் இன்னமும் தான் இருக்குது. அது நீ இப்போ கூட நீங்கள் வந்து நீங்கள் தான் ஆளுங்கட்சியா இருங்க, அது தூ தூசி தட்டி எடுத்து அதில் யார் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்பதெல்லாம் நீங்கள் வெளியே கொண்டு வரலாம். அப்போ நீங்கள் அதை மறைக்கிறீங்கன்னாக்கா அப்போ இதையும் மறைக்கிறீங்க, அதை அதை மறந்துட்டீங்க, இதை மறைக்கிறீங்க. அப்போது இன்னைக்கு இந்த இந்த திராவிட இயக்கங்கள் என்பது இந்த மாதிரி குற்ற செயல்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல நீங்கள் ஒத்துக்கிறீங்க. அப்போது அவர் அண்ணாமலை வந்து இந்த தீய செயலை கண்டிப்பதற்காக எல்லாரும் எல்லா ஜனநாயக சக்திகளெல்லாம் ஒரு அணியில திரளணும் அப்படின்றது அவருடைய கோரிக்கை. இப்போ நாம் தமிழர் கட்சி அதில் அவங்களோட சேர்ந்து போராடுமா? நாங்கள் ஏற்கனவே போராடிட்டோம், ஏற்கனவே போராடுறோம், ஏற்கனவே அண்ணா அறிக்கை கொடுத்துட்டாங்க, பத்திரிகை ஊடகங்களை சந்தித்து பேசிட்டாங்க. சென்ற இருபத்தி எட்டாம் தேதியே முதல்ல முதல்ல அந்த அந்த சம்பவம் நடந்து வெளிப்பட்ட மறுநாளே ஊடகங்களை சந்தித்து அதுக்கான கண்டனங்களை தெரிவிச்சுட்டாங்க. திரும்ப ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் க செஞ்சுருக்கோம், தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். இவர்களோட சேர்ந்து போராடணுமான்றது அது கட்சி வந்து முடிவு.
ஆனா அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கா? எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒரு அணியில் நிக்கிறதுங்கிறது சாத்தியம் இருக்கா?
இல்லை, சாத்தியம் இருக்கான்றது நாம் தமிழர் கட்சி சேருமா சேராதான்றது தான் நான் சொல்ல முடியும். இப்போ மற்றவர்கள் சேருவாங்களா சேர மாட்டாங்களா, ஒரு அணியில திரளுவாங்களா அப்படின்றது அந்தந்த கட்சிகள் தான் முடிவு பண்ண முடியும். இப்போ நாம் தமிழர் கட்சி சேருமா அப்படின்றத நான் வந்து நான் அறிவிக்க முடியாது. நான் இப்போ அண்ணங்கிட்ட பேசிட்டு இல்லை தலைமை குழுவில் பேசிட்டு எல்லோரும் ஒரு ஒரு ஒருமித்த கருத்தோடு சரி இந்த போராட்டத்துக்கு மட்டும் இந்த கோரிக்கையை மட்டும் முன்வைத்து அவர்களோடு நின்று போராடலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்கன்னா அதை செய்ய முடியும். அதை நான் சொல்ல முடியாது, அது கட்சி தான் முடிவு எடுக்க முடியும்.
ரெண்டாவது, திமுக மீண்டும் மீண்டும் மறுக்கிறாங்க. இது வந்து ஒரு பொள்ளாச்சி சம்பவமோ அல்லது மற்ற சம்பவமோ கிடையாது, இது ஒரு தனிப்பட்ட ஒரு மாணவிக்கு நடந்த சம்பவம், அதுக்கு நீதி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நீதி சரியான பாதையில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு திமுக தரப்பினர் சொல்றாங்க.
அதுதானே இவங்க இவங்க ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் மறைக்கிறாங்க அப்படின்றது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரியும். அந்த பெண் சொல்லும் பொழுது, அந்த பெண் பாதிக்கப்பட்ட பொழுது, அந்த பெண் சொல்லும்போது நேற்றைக்கு ஒரு பெண்ணுக்கு இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. சரியா அந்த அந்த ஒரு ஒரு விருப்பமானவர்களோ ஒரு காதலர்களோ யாரோ அது கூட சக மா மாணவனோ யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் மா அவங்க போய் உட்காரும்போது மிகச்சரியாக ஒரு பத்து நிமிடங்கள்ல இந்த இவன் வந்து அந்த புதர்களுலேருந்து வெளிப்படுறான். வெளிப்பட்டு அவர்கள் அவர்கள் அவர்களுடைய செயல்களை அது வீடியோ எடுத்துக்கிட்டு அதை காட்டி மிரட்டி அந்த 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 பெண்ணுடைய விருப்பமாக அவ அவ கூட நீ இருந்த அந்த சக தோழனை அடித்து அவன் மருத்துவமனைக்கு சேர அளவுக்கு அவனை அடித்து விரட்டி விட்டு இந்த பெண்ணை துன்புறுத்தியிருக்காங்க. துன்புறுத்தும் போது அந்த பெண்ணு சொல்லிக்கா, நேற்றுக்கு இந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு நடந்தது அப்படின்னு. அப்போ அந்த பெண் யாரு? அந்த பெண் வந்து வெளியில சொல்றதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு அவங்க குடும்ப மானம் போயிடும், பெற்றோருக்கு தெரியக்கூடாது, ஏதோ ஒன்று சமரசமாயிட்டு போயிட்டாலோ என்னவோ. அப்போ இது மாதிரி எத்தனை நடந்திருக்கும் அப்படின்பது தான் நம்மளோட கேள்வி. இல்லை இவங்க இல்லைன்னு சொல்றது இல்லைன்னு சொல்றதே தப்பு, மறைக்கிறாங்கன்றது வெட்ட வெளிச்சமா தெரியும். இவங்க மறைக்கிறாங்க, எதையோ மறைக்கிறாங்க, யாரோ ஒருத்தரை காப்பாத்துறாங்க, ஒருத்தரா ரெண்டு பேரா யாரோ எத்தனை பேரோ காப்பாத்துறாங்கன்றது தெரியுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதிய ஆண்டு பிறந்திருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய திசைவெளி எப்படி இருக்குங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் இருந்த கட்சியினுடைய செயல்பாடுகளில் இது வரைக்கும் எப்படி நாங்கள் பயணிச்சோமோ அதிலிருந்து மாற்றாக ஒரு திட்டத்தை அண்ணன் வகுத்து கொடுத்துருக்காரு, எல்லா தொகுதிக்கும் கொடுத்துருக்காரு.
ம்ஹும்.
இப்போ இதை நோக்கி இந்த இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற அளவுக்கான ஒரு செல்வாக்கை பெறுவோன்றதில் மாற்றுக்கிறதுல வேகமாகவும் ரொம்ப வீரியமாகவும் நிதானமாகவும் கட்சி வந்து வீரநடை போட்டு போயிட்டு இருக்கு.
ம்ஹும்.
எல்லோருக்கும் எல்லோரையும் மிஞ்சி நாம் தமிழ் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் அப்படின்ற அளவுக்கு நடைபோட்டு செயல்பட்டு இருக்கோம்.
நிச்சயம். உங்களுடைய நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.